Welcome to Om Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது என்னென்னு பார்த்தா, தார் சாலை முகப்பிலே ஒரு நாலு ஏக்கர் எண்பது சென்ட் அழகான தண்ணீர் வசதி உள்ள தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களாங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி ஒரு ஆறு நிமிஷம் வீடியோ இருக்குங்க. வீடியோ வந்து ஃபார்வேர்டு செய்யாத பாருங்கள். அப்போ தான் வந்து தோட்டத்தில் கம்பல்சரி எல்லாமே காட்டியிருப்பேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். வீடியோ பார்த்து பிடிச்ச மாதிரி உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக வந்து என்னோடய நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட்டு பாருங்கள். பிடிச்ச டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குது. நம்ம நேரில் உட்காந்து பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதை தார் சாலையை பாருங்கள், ஃபஸ்ட்லேயே காட்டியிருப்பேன். ரோடு பேஸ் இந்த தோட்டத்துக்கு வந்து ரோடு பேஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு அடிக்கு மேலே ரோடு பேஸ் உள்ளது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாயத்து ரோடு வந்து சென்டரில் போதுங்க. ரெண்டு சைடுமே காடு. இப்போ முன்னே பார்த்த காடு பாருங்கள், இந்த லெஃப்ட்டில் இருக்குது இல்லைங்களா, பாருங்கள் இந்த சோளத்தட்டு இது எல்லாமே விற்பனைக்கு உள்ளது. சென்டரில் ரோடு போகுதுங்க. ரோட்டுக்கு ரெண்டு சைடுமே தோட்டம் விற்பனைக்கு உள்ள லேண்டு ரெண்டு சைடுமே இருக்குங்க. நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுமே. அதேமாதிரி வீடு நீட்டான மெத்த வீடு இருக்குங்க. அது இல்லாத வந்து ஒரு கூரை வீடு குடியிருப்புக்கு இருக்குது. அந்த பாருங்கள் வீடியோ வந்து எல்லாம் பாருங்கள். அப்போ தான் வந்து அந்த வீடுங்க எல்லாமே காட்டியிருப்பேன். குடியிருப்புக்கு மெத்த வீடு, இன்னொரு கூரை வீடு எல்லாமே கம்பல்சரி இருக்குங்க. அதேமாதிரி இடம் வந்து அருமையான லேண்டுங்க. இந்த ஏரியாவில் வந்து தண்ணி பிரச்சனையே எப்போவுமே கிடையாதுங்க. இந்த ஊரில் எல்லாமே மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டிங்களா போரே கிடையாது. எல்லாமே கிணத்துல தான் எல்லாமே தண்ணி எடுத்துக்கிறாங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. அதேமாதிரி இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்தூர் விட்டு பெரம்பலூர் செல்லும் வழியிலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா லேண்டுங்க பாருங்கள். இது எல்லாமே விற்பனைக்குள்ளானது தான். வேறு இந்த முருங்கை மரம் பாருங்கள், இந்த விற்பனைக்குள்ள தோட்டத்தில் தான் இருக்குது ஒரு மரம். காய் பாருங்கள் எவ்வளோ காப்பு இருக்குது பாருங்கள். அதேமாதிரி மண் வந்து கலர் மண் தான். கலர் மண்ணாக இருந்தாலும் விவசாயத்துக்கு நல்லா சிறப்பான மண்ணுங்க. இதில் வந்து நல்லா பாக்கு தோட்டம் அம்சமாக அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. அந்த மண்ணுக்கு இந்த தண்ணி உள்ள ஏரியாவுக்கு நல்லா சிறப்பாக நம்ம பாக்கு தோட்டம் ரன் பண்ணலாம். பக்கத்தில் எல்லாமே தென்னந்தோப்பு பாக்கு தோட்டமாக தான் இருக்குங்க இந்த ஏரியாவில். இவங்க வந்து விற்பனை கேட்கறதுனால வந்து எதை வந்து இது பண்ணல. போன டைமில் முத்து சோளம் போட்டு எல்லாம் அறுவடை முடிச்சிட்டாங்க. இப்போல்லாம் மழை அதிகமாக இருக்குது. அதனால் வந்துங்க இப்போ அந்த உழவு செஞ்சு போட்டு அதை பயிர் நடுறதுக்கு கொஞ்சம் ஈரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நடாமல் வச்சுருக்காங்க. எல்லாமே இப்போ இதுக்கு இதை சும்மா தான் இருக்குங்க. இந்த ஈரம் குறைஞ்ச உடனே எல்லாமே அடுத்த விவசாயம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பாருங்கள் வீட்டுக்கிட்ட பாருங்கள், நல்லா நீட்டான அழகான பூச்செடிங்க மரம், பாதாணிக்காய் மரம், வாழை, இந்த மாதிரி கொய்யாக்காய், இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. இடம் பாருங்கள், நல்லா பிரமாதமான லேண்டு பாருங்கள். ஏன்னா இது வந்து அண்ணன் தம்பியோட பாகங்க. ரெண்டு பேர் சேர்ந்து வந்து ஒன்றா கொடுக்க ஆளுக்கு வந்து ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து கொடுக்கறதுனால வந்துங்க நாலு ஏக்கரை எண்பது சென்ட் விற்பனைக்கு இருக்குது பாருங்கள். இது வந்து ஒருத்தருடைய பாகம். இது ரோட்டுக்கு லெஃப்ட் இருக்குது இல்லைங்களா பாருங்கள். இந்த மாடு கன்று கட்டிக்கிறதெல்லாம் இன்னும் அண்ணாவோடது பெரியவருதுங்க. இது பாருங்கள், இந்த ரோட்டுக்கு ரைட் சைடில் இருக்குது பாருங்கள். இது வந்து தம்பி இதுங்க. இவர் தம்பி தோட்டத்தில் வந்துங்க வீடு பாருங்கள், நீட்டான தார்ஸ் வீடு இருக்குங்க. நல்லா உள்ளார ரெண்டு பெரிய ஹாலு, பெட்ரூம்பு, பூஜை அறை, கிச்சனு நல்லா நீட்டாக அமைச்சிருக்காங்க. வெளியில் பாத்ரூம் வசதியோடய இருக்குது. அது இல்லாத வந்து இந்த வெங்காய செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பக்கம் பாருங்க, இந்த ப்ளூ கலர் செட்டு இருக்கு இல்லைங்களா, அதில் காட்டில் வெங்காயம் போடுவாங்க. அந்த வெங்காயத்தை வந்து அதில் போட்டு பாதுகாக்க பாதுகாத்து வைக்கிறதுக்காக இந்த செட்டு ஒன்று இருக்குங்க. பாருங்கள், இந்த செட்டு பாருங்க, பெரிய செட்டாக இருக்குது இல்லைங்களா. இது இடமெல்லாம் நல்ல லேண்டுங்க, நீட்டான லேண்டு. நல்லா லேண்டு பார்த்தா நல்லா சதுரமாகவே இருக்குது, ஒரு ப்ராப்ளம் இல்லை. தண்ணி கிணறு ஃப்ரீ சர்வீஸ் வசதி உடனே அமைஞ்சிருக்கு. பாருங்களா, கொஞ்சம் வீட்டுக்கிட்ட வந்து சாரியாக வாழை மரம் வச்சுருக்காங்க. பாருங்கள், இது எல்லாமே வந்து விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. அதேமாதிரி பக்கத்தில் கொஞ்சம் பாருங்கள் தள்ளி இருக்குது பாருங்கள், பூராமே பாருங்கள் தென்னந்தோப்பு பாக்குத்தோப்பு அமைச்சிருக்காங்க. இந்த மரம் வந்து சாரி மரம் வேறு உள்ளதுங்க. இது பாருங்கள், இது எல்லாமே இந்த உழவு செஞ்சு போட்டிருக்கு இல்லைங்களா, இந்த லேண்டு தான் விற்பனைக்கு உள்ளதுங்க. பாருங்கள், அந்த கல்லுக்கிட்டுக்கு இந்த பக்கம் பூராமே விற்பனைக்குள்ள லேண்டுங்க. இப்போ இடமெல்லாம் நல்லா இருக்குங்க. நம்ம இடமெல்லாம் பிடிச்சி வாங்கிட்டா நமக்கு பிடிச்ச மாதிரியான விவசாயம் பண்ணிக்கலாங்க. அதேமாதிரி இது இது வந்து கரும்பு தோட்டங்க, அது பக்கத்தில் இருக்குங்க. எல்லாமே நல்லா ஃபுல்லாக வந்து அதேமாதிரி குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி நல்லா சுற்றியும் நல்லா விவசாயமாக இருக்கிற ஏரியாவில் தாங்க இருக்குது. இடம் பிடிக்குங்க கண்டிப்பாக. அதேமாதிரி என்னோடய கஸ்டமருங்களும் வந்து பார்த்தோமா, நிறையா கஸ்டமர் வந்து நம்ம பஞ்சாயத்து தார் சாலையில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தண்ணி வசதி உள்ள ஏரியாவை கேட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் தண்ணி இருக்குங்க, நல்ல பிரச்சனை இல்லைங்க, நீட்டான இடம். பாருங்கள், இடம் வந்து உங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட இடம் பிடிக்குங்க, அவ்வளோ தெளிவான இடம். பாருங்க, இதெல்லாம் பாருங்கள், நம்ம மாடு கன்று எல்லாம் ஆடு மாடு வளர்த்துக்கெல்லாம் சூப்பரான லேண்டு, ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா தார் ரோட்டு பாயிண்ட்லேயே இருக்குங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. ஐநூறு அடிக்கு மேலே இருக்கும் தார் சாலை. தென்னை மரம் நல்லா ஒரு இருபத்தஞ்சி தென்னை மரம் நல்லா காப்பில் இருக்கிற தென்னை மரமாக இருக்குங்க. பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள். இது பாருங்க, கோழி செட்டு ஒன்று இருக்குது இதுலேயே பாருங்கள், ரோட் பஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. நல்லா ரீவேலி ஏறக்கூடிய இடம் தாங்க. நம்ம வாங்கிட்டா எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. இன்னும் நிறையா பேர் வந்து தார் சாலையில் தான் வேணும்னு கேட்டிருக்காங்க, இல்லை தடை பிரச்சனை இருக்கக்கூடாதுன்ட்டுருக்காங்க. அவங்களுக்காக தான் சேனல் நான் போட்டிருக்கேன். பிறகு கிணறு ஒன்று ஃப்ரீ சர்வீஸ் தண்ணி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா இருக்குல்ல. இப்போ இந்த மழை பெஞ்சதுனால கொஞ்சம் சைட்லலாம் கொஞ்சம் சரிஞ்சு கொட்டிருச்சுங்க. அதெல்லாம் நம்ம வாங்கிட்டாங்க, பிடிச்சி இடம் பிடிச்சி வாங்கிட்டாங்க. நம்ம நீட்டாக வந்து எல்லாம் சைட்லலாம் கல் கிட்டுங்கெல்லாம் கட்டி நல்லா நீட்டாக பராமரிச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. நல்ல ஒரு லேண்டு. வேறு இந்த சோளத்தட்டெல்லாம் விற்பனைக்கு உள்ளது தாங்க. சோளத்தட்டு கொஞ்சம் இருக்குது, தீவனத்தட்டு போட்டிருக்காங்க, மாடு வச்சுருக்காங்க பெரியவர் இதுமாதிரி போட்டிருக்காங்க. இந்த இபி பாக்ஸு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி உடனே அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் பாருங்கள், நீட்டான இடம் பாருங்கள். வீடுங்கெல்லாம் பாருங்கள், தெளிவான வீடு பாருங்கள், நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளார ஃபுல்லாமே இது டைல்ஸ் கிடையாதுங்க, எல்லாம் காங்கிரீட்டு தான் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது இடமெல்லாம், நீட்டாக இருக்குது. எல்லாம் காரெல்லாம் இழுத்து இழுத்துருக்காங்க கீழெல்லாம். எல்லாம் பெரிய பெரிய ரூம்பாக இருக்குங்க, பெட்ரூமு ஹாலு எல்லாமே நல்லா இருக்குது. Okay, thank friends.